TubeTamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் வவுனியாவினுடைய பிரதான சாலையில் நிற்கின்றோம். இப்பொழுது இஸ்ரேல் காசா பிரச்சனையின் முக்கியமான நிகழ்வுகள் என்ன? முதலாவதாக இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் கூறுகின்ற பொழுது பரிமாற்றத்தின் பின்னதாக என்ன நடைபெறப் போகின்றது என்ற கேள்விக்கு தம்முடைய தாக்குதல்கள் தொடரும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் ஹமாஸ் அமைத்து இன்னமும் உடைக்கப்படாமல் இருக்கின்ற சுரங்கங்கள் அப்படியே அப்படியே கிடக்கின்றன. இவற்றை உடைத்து தகர்ப்பது தங்களுடைய வேலை என்றும், இந்த சுரங்கங்களை வைத்துக்கொண்டு அமைதி திரும்பிவிட்டது என்று தாங்கள் கருத முடியாது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே யுத்த நிறுத்தம் என்பது சுரங்கத்தை உடைக்கின்ற பொழுது பிரச்சனை வரும். ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கைவிட மாட்டேன் என்று கூறுகின்றது, இஸ்ரேல் சுரங்கங்களை உடைப்பேன் என்று கூறுகின்றது. இது நாளை எகிப்தில் நடைபெற இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்ட 20 நாடுகளினுடைய தலைவர்களுக்கு ஒரு சவால் மிகு விடை காண வேண்டிய கேள்வியாக இருக்கின்றது. மறுபுறம் இப்பொழுது காசாவில் இருக்கின்ற மக்கள் உடைந்திருக்கும் தங்களுடைய நகரங்களை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கட்டிட குவியல்களுக்கு உள்ளே, இந்த இடிபாடுகளுக்கு உள்ளே அவர்கள் எதை காணப்போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. பணைய கைதிகளை பொறுத்தவரையில் அவர்களை மீட்டு வருவதற்கு எதற்காக காலதாமதமாகின்றது? ஒரே பதில், இஸ்ரேல் வீசிய குண்டுகள் காரணத்தினால் பல சுரங்கங்கள் உடைந்து கிடக்கின்றன. சுரங்கங்களுக்கு உள்ளே 30 பேரும் உடலங்களும் சிக்கப்பட்டு கிடக்கின்றன. இவற்றை எங்கிருக்கின்றது என்று தேடி கண்டுபிடித்து கொண்டு வருவதே பெரும்பாடாக இருப்பதனால் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை என்று விவகாரம் திங்கட்கிழமை வரை பின்போடப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் ஒன்று இரண்டாக கைதிகள் இப்பொழுது விடுதலையாகி கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அமைதி எவ்வாறு அமையப்போகின்றது என்பது கைதிகள் வந்த பின்னர் டொனால்ட் ட்ரம்பினுடைய முடிவை பொறுத்ததாக அமையப் போகின்றது. இந்த நிலையில் இப்பொழுது பல்லாயிரக்கணக்கான வாகனங்களில் உணவுப் பொருட்கள் வேக வேகமாக காசாவிற்குள் சென்று கொண்டிருக்கின்றன. எப்படி காசாவிலிருந்து மக்கள் பல்லாயிரக்கணக்கில் வெளியேறி சென்றார்களோ அதுபோன்ற பெருந்தொகையான பார வண்டிகளில் உணவுப் பொருட்கள் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கின்றது. இது இப்போதைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு போதியதாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு இன்று மதியம் வரையான நிலவரங்கள் இருக்கின்றன. இதைத் தொடர்ந்து மற்ற விவகாரங்களும் பேசப்பட்டு வருகின்றது. ஈரான் நாடு கடந்த 5 ஆண்டு காலமாக ஏற்றுமதி செய்த ஆயிலை அந்த நாட்டிற்கு தடை இருக்கின்ற காரணத்தினால் 1000 பில்லியன் டாலர்கள் வரை பணத்தை கொடுக்காமல் நாடுகள் ஏமாற்றி இருக்கின்றன என்ற கதையும் வெளியாகி இருக்கின்றது.
காசாவினுடைய அபிவிருத்திக்கு நாடுகள் எவ்வாறு உதவி செய்ய போகின்றன? ஹமாஸ் அமைப்பு 7000 பேரை அழைத்திருக்கின்றது இஸ்ரேல் விலகிய பகுதிகளை காமாந்து பண்ணுவதற்கு. அந்த 7000 பேரினுடைய ஆயுதங்களினுடைய கதை என்ன? ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே போட மறுக்குமாக இருந்தால் அடுத்த நிலை என்ன? இந்த விவகாரங்கள் அடுத்து வரும் மணி நேரங்களில் சுழன்று கொண்டிருக்கின்றன. வவனியா வீதியிலே பாய்ந்து செல்லுகின்ற வாகனங்களின் இடையினிலே உங்களை சந்தித்து பேசிக்கொண்டிருக்கின்றது இந்த செய்தி. இது TubeTamilினுடைய உலக செய்திகளுக்காக வவனியா பிராந்தியத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.